Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்க உங்களை வந்து பார்க்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து அவங்கள்ட்ட வந்து பேசலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தீபா சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கேட்டாங்க மீனாட்சி. நீ ஏதோ பரிகாரம் அது இதுன்னு சொன்னியே, அது மட்டும் இல்லாமல் அத்தையை நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன்னு சொன்னியே, என்னம்மா நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நீ என்ன பேசுகிற, எதுவுமே சொல்லாமல் சில பல விஷயம்லாம் மறைக்கிறியா? பரிகாரம் பண்ணால் அத்தை ரெடி ஆகிடுவாங்கன்னு யாரும் சொன்னாங்களா? அப்போனா ஜோசியக்காரங்களை பார்க்க தான் போனியா? அப்போனா நான் சொன்னது எதுவும் கஷ்டமான விஷயம் எதுவும் சொன்னாங்களா சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மீனாட்சி. பரிகாரம்னு சொல்கிறிய, தண்ணிக்கு சம்மந்தப்பட்ட பரிகாரமாக இருந்தால் நீ கண்டிப்பாக செய்யவே கூடாது. என்னது அக்கா, சின்னதாக தான் நான் ஒரு லீக் பாயிண்ட் வந்து கொடுத்த மாதிரி இருந்துச்சு, அதுவும் தன்னந்தனியாக நான் லைட்டாக புலம்புனேன், நூல் பிடிச்ச மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்களே. இல்லைக்கா அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, தெரியும் நீ சாமியாரை பார்க்க தான் போயிருக்க, அவங்க தான் ஏதோ பரிகாரம் பண்ணாதான் அபிராமி அம்மா காப்பாற்றுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பரிகாரம் வந்து சொன்னாங்க? நிச்சயம் தண்ணி சம்மந்தப்பட்டதாக இருந்தா நான் உன்னை செய்ய விடவே மாட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னக்கா நீங்களே இப்படி பேசலாமா? நிச்சயம் நான் சாமியாரை பார்க்க தான் போனேன், உங்களுக்கெல்லாம் தெரியாமல் போகணுன்னு அவசியம் இல்லை, நான் வந்து சொல்லிட்டு போனால் அந்த காரியம் வந்து நடக்காதுன்னு சொன்னாங்க, அதனால தான் யார்ட்டையும் சொல்ல, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் தப்பாக நினச்சிக்கலாம் ஒன்றுமே இல்லை, நீ ஏமா இப்படியெல்லாம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்க, கொஞ்சமாவது அமைதியாக வந்து இருமா, நீ பாட்டப்பட்டு தப்பான முடிவு வந்து எடுத்துடாத. சரி இப்போ கார்த்தி வரட்டும், அவர் பிரச்சனை இல்லைன்னு சொன்னார்னா கண்டிப்பாக வந்து நான் பரிகாரம் வந்து பண்ணல, ஆனால் அம்மாவுக்கு எதுவும் பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா யார் என்ன தடுத்தாலும் நான் அந்த பரிகாரத்தை பண்ண தான் போகிறேங்கிற மாதிரி தீபா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து கார்த்தி வந்து அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. என்ன சார் ஆச்சு எங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில கார்த்தி, முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதை விட கொஞ்சம் கீழே நிலைமைக்கு தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல கார்த்தி, எடுக்கிறதுக்கு முன்னாடியே இது மாதிரி தான் நடக்க போகுதுன்னு, நான் என்ன சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல, ரொம்ப கஷ்டமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கார்த்தி. ஆமாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, கடவுள் மேலே பாரத்தை போட வேண்டியதான். இருந்தாலும் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில கார்த்தி, உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுறக்கூடிய நிலமையில நாங்கள் இருந்தால் நாங்கள் ஏன் உங்கள்கிட்ட இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க போகிறோம், நாங்கள் பண்ணியிருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்க இதை கேட்டோன்னு வந்து கார்த்தி வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வந்து சோகமாக இருக்காங்க. புரியுதும்பா எனக்கு இது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம்னு, இருந்தாலும் சில விஷயம்லாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சோகமாக வந்து ரூமை விட்டு வெளியே வராங்க கார்த்தி. அப்படியே வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்கிறப்ப அவங்களுக்கு சின்ன வயசில் அபிராமி அம்மா சாப்பாடு ஊட்டி விட்டது இது எல்லாம் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. ஒரு பையன் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அடம் பண்ணுறான். அவங்கள பார்த்தோன்னே கார்த்தி சின்ன வயசில் அடம் பண்ணுற மாதிரி அந்த இதில் ஆப்போசிட்டில் அவங்க கண்ணுக்கு அப்படி தான் தெரியுது. இன்னொன்று சாப்பாடு ஊட்டி விடுறவங்க அபிராமி அம்மாவை தான் தெரியுது. அம்மா நீ சாப்பிடுமா, எனக்கு வேணாம். இல்லைப்பா நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்டேன் மாதிரிப்பா, நீ தான் முதல்ல சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து இருந்தது எல்லாம் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. எனக்கு பிஸ்னஸ் கற்றுக் கொடுத்தது எல்லாமே நீங்கள் தான்மா, உங்களால் தான்மா எனக்கு அங்கீகாரம் பேரு புகழ் எல்லாமே கிடச்சிச்சு. அப்படி இருக்க சூழ்நிலையில் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா, நீங்கள் இல்லாமல் என்னால் எப்படிம்மா இருக்க முடியுங்கிற மாதிரி சோகத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அவங்களால ஜீரணிக்கவே முடியல. வீட்டிலேருந்து ஃபோன் வருது. அந்த இடத்துல நம்ம அருணாச்சலம் தான் ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கலான்னு இருக்கிறப்ப அப்பாவுக்கு நான் என்ன விஷயத்த சொல்ல முடியும், ரொம்ப சோகமாக இருக்குன்னு சொல்லி ஜன்னல் வழியாக அபிராமி அம்மாவை பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப வந்து எமோஷ்னலாக இருந்துச்சு. நிச்சயம் வந்து தீபா வந்து அவங்களுக்கு என்ன சொன்னாங்களோ அது மாதிரி தான் செய்வாங்க. அப்படி செஞ்சாங்கன்னா நிச்சயம் வந்து அபிராமி அம்மா வந்து அப்படியே வந்துடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.